Chennai அடுத்த செங்குன்றத்தில் வீட்டில் இருந்த நூறு சவரன் நகை மற்றும் நான்கு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் ஐந்து கிலோ வெள்ளி பொருட்கள் திருடு போன சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசனிடம் கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், சரியாக இந்த திருட்டு சம்பவமானது எந்த இடத்தில் நடைபெற்றிருக்கிறது? திருடு போன பொருட்களினுடைய விலை மதிப்புகள் என்னென்ன? அந்த திருடர் யார் என்ற விவரம் ஏதேனும் தெரிய வந்திருக்கிறதா? விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக நாம் பார்க்கக்கூடிய இந்த கொள்ளை சம்பவம் அரங்கேறக்கூடிய பகுதி எது என்றால், Chennai அடுத்த செங்குன்றத்தில் வீட்டில் இருந்த சுமார் நூறு சவரன் தங்க நகை மற்றும் நான்கு லட்சம் ரூபாய் பணம், ஐந்து கிலோ வெள்ளி காணவில்லை என பாதிக்கப்பட்ட நபர் செங்குன்றம் காவல் நிலையத்தில் பரபரப்பான ஒரு புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அது இந்த சம்பவமானது செங்குன்றம் காவல் நிலையம் அருகாமையிலேயே இந்த கொள்ளை சம்பவம் அரங்கேறுகிறது. செங்குன்றம் காவல் நிலையம் அருகில் ஜிஎன்டி ரோடு சாலையில் வசித்து வருபவர் சுஷில்குமார். இவர் தற்போது செங்குன்றம் காவல் நிலையத்தில் நகை மற்றும் பணம், வெள்ளி பொருள் காணவில்லை என ஒரு புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் குற்றப்பிரிவு போலீசார் கொள்ளை போன வீட்டிற்கு விரைந்து வந்து கைரகை அவருடைய நிபுணர் உதவியோடு கைரகை பதிவு செய்தும் கொள்ளை சம்பவம் அரங்கேற்கக்கூடிய வீட்டில் கதவு உடைக்கப்படவில்லை, வீட்டுக்குள்ள பொருள் எதுவும் களையப்படவில்லை. இருப்பினும் இந்த கொள்ளை சம்பவம் அரங்கேறிப்பது போலீசார் மத்தியிலே மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவத்தை ஏற்படுத்துகிறது. புகார் கொடுத்த நபரிடமே போலீசார் பல்வேறு கட்ட கோணங்களை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக உங்கள் வீடு கதவு உடைக்கப்படவில்லை, வீட்டில் கூடிய எந்த ஒரு பொருளும் அசையும் நக நகரவில்லை, சம்பவம் எப்படி அரங்கேறக்கூடியது என்பது கொண்டு அவர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக அந்த பகுதியில் கூடிய சிசிடிவி கேமரா காட்சிகளையும் சேகரித்து கொள்ளை போன அந்த நேரத்தில் யார் வந்து போனார்கள் என்ற கோணத்திலும் போலீஸ் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக கொள்ளை போன பொருட்கள் மதிப்பு சுமார் ஒரு கோடி மேல் இருக்கும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.